வேற என்ன வேற என்ன வேணும்? காற்று காற்று இயற்கை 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 இயற்கை.
அலப்பற சவுண்டிங் bro.
Welcome to excellent Kannan YouTube channel. Subscribe பண்ணாதான் பண்ணுறேங்க. இப்போ மொட்டை மாடியில் என்ன பண்ண போகிறோன்னா, welcome to மொட்டமாடி.
இது என்ன பிரமாதம்?
மொட்டை மாடினா ஏதாவது சமைக்கலாம் போல். சரி, கண்டென்ட் தேடினேன், என்ன கண்டென்ட்னு தெரில. இந்த ஃப்ளோவில் எதனா போகலான்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் ஆன் பண்ணி வச்சு சாப்பிட்றேன்னு பார்க்குறீங்களா? அவுள் சாப்பிட்னு இருக்கேன்னு தெரியுதா?
அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா.
நம்ம ஈவினிங் மாடி மேலே வந்தாலும் என்ன பண்ணுவோம்? சின்ன வயசுலாம் காத்தாடி விட்டுன்னு இருப்போம். இப்போ காத்தாடி நான் சின்ன வயசுல இருக்கும்போது காத்தாடிலாம் விட்டுருந்தோம் மாடி மேலே வந்து. அதுக்கோசரமே மாடி மேலே வந்து சுற்றின்னு இருப்போம் பசங்களாம் இட்டுன்னு வந்து. அப்புறம் காத்தாடிலாம் தடை பண்ணுவேன். அப்புறம் திடீர்னு நடுவில் லாக்டவுன் வந்துச்சு. வந்தோடனே என்ன பண்ணிட்டோம், வீட்டில் அதுவும் இல்லாமல் வீட்டில் கிராமத்தில் இருக்க வீட்டில் நெட்ஒர்க் கிடைக்காது. அதெல்லாம் என்ன பண்ணுவோம், மாடி மேலே வந்தால் தான் இது மாடி மேலே வந்தால் தான் கொஞ்சம் ஓரளவு ஸ்பீட் நல்லாயிருக்கும். அதுக்கோசரமே மாடி மேலே வந்து ரீல்ஸு அப்புறம் கேம்லாம் விளாடுவோம், பப்ஜி அதெல்லாம். அதுக்குன்னே ஈவினிங் எப்போ ஆகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். சின்ன வயசுல இருக்கும்போது தான் ஜாலியாக இருந்தது. டைம்லாம் மாடி மேலே வந்தாலும் நல்லா காற்றடிக்கும். பாருங்கள், சுற்றி பச்சை பசேல்னு இருக்குதா. கொஞ்சம் மழை வர கொஞ்சம் வரா மாதிரி இருக்குது. மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. ஈவினிங் டைம்லாம் மாடி மேலே வந்துருக்கீங்களா? வந்து பாருங்கள், நல்லா இருக்கும். ஜில்லுன்னு காற்று. வேற என்ன வேணும்? ஒரு மாடி வீடு இருந்தாலே போதும். ஜாலியாக ஈவினிங் டைம் மாடி மேலே வந்தாலே நல்லா தான் இருக்கும். காற்று, இயற்கை. எங்கள் வீட்டு மாடியில் மல்லிப்பூலாம் இருக்குது. இது பேர் வந்து நெத்தி மல்லி ஏதோ சொல்லுவாங்க. வேறுங்க பூ கந்து. பூ கொஞ்சம் ஈவினிங் டைம் இருக்கு, வாடி போச்சு. அது மார்னிங்கே பிச்சிடணும்.